இது விசிட்டிங் டைம்ல இப்போ போகக்கூடாது.
தேவா, நீங்க எதுக்கு?
Ramana, Ramana, doctor sir, Ramana ஒரு பழப்பானா?
அது
பழப்பானா மாட்டானா?
சொல்ல முடியாது.
எப்படி நடந்தது?
தேவா, கொஞ்சம் பொறுமையா.
அங்க பாருங்க, அப்புறம் பேசுங்க. எத்தனை பேர், எத்தனை பேர் சேர்ந்து செஞ்சாங்க?
ஒரு ஆள்.
யாரு? பந்தலு
சூர்யா.
போய் கூட்டிட்டு வா.
தேவராஜ் வர சொன்னார். கையோட கூட்டிட்டு வர சொன்னார். நீயா வரியா இல்ல கூட்டிட்டு போகணுமா?
கையெடு.
எடுக்கலைன்னா என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பார்க்கணும்னா உங்க தேவராஜ் இங்க வர சொல்ல.
அண்ணா, அம்மாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க. அப்பா கையில காசே இல்லை.
உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு? உங்ககிட்ட ஏடா புறா, எவ்வளவு பணம் வச்சிருக்க? இவ்வளவுதானா?
ஆமாண்ணா.
பத்தாதேடா. ஏய் ஏய், கையில பணம் வச்சிருக்கேன், போய் சொல்லாத.
நிஜமா இல்ல,
அது இங்க தா.
இது எங்க அம்மா. அது
கண்ணா வாடா. இந்த குழந்தையோட அம்மா எங்க இருக்காங்க தெரியுமா? ஹாஸ்பிட்டல் போனா கொடுக்க முடியாது. தா, உன் வலையில எங்கேயும் போயிடாத, திரும்பி உங்ககிட்ட தான் வரும். கொடு. கொடுக்க போறியா இல்லையா?
குடுக்குறேன்.
வாடா. என்ன எதுக்கு அழுறீங்கன்னு? வெறும் பணம் வச்சுக்கோங்க.
ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, நீ இருக்க மாட்டே.
தேவராஜன், என்ன சேவை தேவராஜ்? உன் ஆளுங்களை வச்சு என்ன கொண்டுடுவாயில? வர சொல்லு. என் உயிர் போறதுக்கு முன்னால இங்க 10 உயிர் போகும். நியாயம் ஒண்ணு இருக்கு. உன் ரமணா என்ன செஞ்சான்னு கேளு.
என்ன செஞ்சா பந்த்லு?
அது
தெரியாம மிரட்டாத.
ரமணா என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாது. ஆனா 10 வருஷமா என் கூட இருந்திருக்கான். அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வரல. இந்த சூர்யா இருக்க மாட்டான்.
தாம் தை தாம் தை தை தத்தை தாக தித்தை தாக தத்தை தாக தித்தை தாக தித்தை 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 தை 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 தித்தை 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 தத்தை தாக தித்தை தாக தத்தை தாக தித்தை தாக தித்தை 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 தாக ஜம் தரிதா ஜம் தரி தக தரித்தை தரி கிடத்தும் தக தரி கிடத்தும் தகத்திக்கு தரி கிடத்தும் த தை தெய்யும் த தாம் கிடத்தக த தை தெய்யும் த தாம் கிடத்தக த தை தெய்யும் த தாம் கிடத்தக த தை தெய்யும் த தாம்.
வேண்டாம், நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. தொலைஞ்சு போயிடுத்துன்னு அப்பா கிட்ட போய் சொல்லிட்டேன். இது அவங்களுக்கே கொடுத்துருங்களேன், அந்த பொண்ணோட அம்மாவுக்கு.
உன் பேர் என்ன?
சுப்பு, சுப்புலட்சுமி.
இதப்பா, ஏதாவது நல்லது பண்ணணும்னா அதை நீயே உன் கையால பண்ணு, புரியுதா?
ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ்
غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
போலீஸ். அண்ணா, ரமணா ஆஸ்பத்திரியில செத்துட்டானா? போலீஸ் தேடி வந்திருக்கு.
உன் பேர் என்ன?
சூர்யா.
உங்க அப்பா பேர் என்ன?
காது கேட்கல? உன் அப்பா பேர் என்ன?
தெரியாது.
உன் அம்மா பேர் என்னடா?
தெரியாது.
அப்பன் பேர் தெரியாது, அம்மா பேர் தெரியாது.
தெரியாதுடா.
கல்யாணி, என்னாச்சு?
அர்ஜுன் வரல?
இல்ல, பாண்டவபுரத்துல ரெண்டு ஊருக்குள்ள சண்டையா போயிருக்கான்.
என் மகனுக்கு எதுவும் ஆகாது இல்ல?
இதுல கையெழுத்து போடு.
உன் பொருள் எல்லாம் சரியா இருக்கா பார். நீ போலாம். இந்த ராமோதர வாக்குமூலம் கொடுத்துட்டான். ராஸ்கல், புதுசா இப்ப வந்து ரமண சாவுக்கு நான் தான் காரணம்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான். அவனை தூக்கி உள்ள போடுங்கடா.
ஏன்?
தேவா.
ஏன் எதுக்காக என்னை வெளியே கொண்டு வந்த?
தேவராஜன் பெரிய உத்தமன் இல்லை, ஆனா நியாயம் ஒண்ணு இருக்கு. ரமணா செஞ்ச தப்பு, நீ செஞ்ச நியாயம். என்னால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, மன்னிச்சிடு.
ஊர் பேர் தெரியாத அனாதைனா ஆயுசு முழுக்க ஜெயில கிடந்து செத்திருப்பேன். உன் ஆள் உள்ள அனுப்பி என்னை வெளியே கொண்டு வந்திருக்க. உனக்கு உனக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும்? நான் உனக்கு என்ன தர முடியும்?
எதுவும் வேணாம்.
என்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, என் உயிர்.